देहधारी परमेश्वर, तू ज्ञान नभींचा दिनकर, तू दयेचा सागर, भवरोगा औषधी तू.
இந்த ஓவியின் பொருளாவது, நீரே மனித உருவெடுத்த பரமேஸ்வரன், நீரே ஞானவானத்தின் பகலவன், நீரே கருணை கடல், நீரே பிறப்பு இறப்பாகிய பிணிக்கு மாமருந்து. இவ்வாறாக தாஸ்கனு மகராஜ் அவர்கள் பாபாவை பார்த்து இப்படி பாடுகின்றார். இந்த ஓவியில் மனித உருவெடுத்த பரமேஸ்வரன் என்று குறிப்பிடுகின்றார். ஏனெனில் பிக்ஷாடனராக பிக்ஷை பாத்திரம் ஏந்தி விபூதியை உதியாக விநியோகித்து கந்தலான ஆடை உடுத்தி ஒரு யோகியாக பரமேஸ்வரனைப் போலவே வாழ்ந்த சாயியை சாக்ஷாத் சிவபெருமானின் அவதாரம் என்றே சாயி பக்தர்கள் பலரும் கருதுகின்றனர். அதையே தாஸ்கனு மகராஜ் இங்கு குறிப்பிடுகின்றார். சிவபெருமானைப் போலவே அடிக்கடி பாபாவும் ருத்ராவேசம் கொள்வதையும், மேகா தலையில் கங்கை நீரை கவிழ்த்தபோது தலையினுடைய ஜடாமுடியில் மட்டுமே கங்கை நீர் தங்கியது போல சிவபெருமான் கங்கையை தலையில் தாங்கிய அந்த நிகழ்வை வெளிப்படுத்தியதைப் போல பாபா காட்சியளித்ததையும் இங்கு குறிப்பிடலாம். பொதுவாக பித்தா பிறைசூடி என்றெல்லாம் சிவபெருமானை ஒரு பித்தனாகவே குறிப்பிட்டு வழிபடும் வழக்கம் இருந்தது. உண்மையில் சொல்லப்போனால் சிவபெருமான் அடியெடுத்து கொடுத்த போதே முதல் பாடலாக பாடுவதற்கு பித்தா என்ற வார்த்தையைத்தான் அடியெடுத்து கொடுத்தார். அதுபோல சிவபெருமானுக்கு உன்மத்த வேஷன் என்று ஒரு திருநாமம் உண்டு. இந்த உன்மத்த வேஷன் என்ற திருநாமம் என்னவென்றால், அவர் ஏதோ ஒரு பித்தரை போல ஒரு வேஷத்தை தரித்து கொண்டவர் என்று பொருளாகும். அது அப்படியே நம் ஸ்ரீ சாய்நாதரினுடைய வாழ்க்கையிலும் நம்மால் பார்க்க முடிகிறது. எனவேதான் மனித உருவெடுத்த பரமேஸ்வரன் என்று தாஸ்கனு மகராஜ் இந்த ஓவியில் குறிப்பிடுகின்றார். ஜெய் சாய்ராம்.